Hello friends, welcome to my channel. வாங்க, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி வீட்டில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறது எப்படின்னு நீங்களே ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுறாதீங்க. இனிமேல் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி தேங்காய் எண்ணெய் எடுத்துடலாம். வீட்டிலையே சுத்தமாக சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நம்மளோட ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து நெத்து தேங்காவாக ரெண்டு மூணு நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த தேங்காய் எப்படின்னா உள்ளக்க கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது, அந்தளவுக்கு நெத்தி தேங்காய். இந்த மாதிரி தேங்காயில் தான் நம்மளுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சுலபமாக கிடைக்கும். பார்த்தீங்களா, நம்ம இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் கிடச்சிதுன்னா, நீங்கள் நிறையா கிடச்சிதுன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து நம்ம ஆட்டோ எடுத்து போயிடலாம். ஆனால் வந்துட்டு நம்மள்ட்ட ரெண்டு மூணு தானே இருக்குது, அதனால வந்துட்டு நம்ம என்ன செய்யலாம், நிறைய பேர் வந்து சமையலுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பாங்க. சமையலுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம ரெண்டு மூணு தேங்காய் எங்கே யூஸ் பண்ண போகிறோம், மிச்சம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நம்ம அதை வந்துட்டு என்ன பண்ணலான்னா தேங்காய் எண்ணெய் நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்மளாலேயும் தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ண முடியும்னு நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் செய்யவும் முடியும். பார்த்தீங்களா, நான் கட் பண்ணதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களாலேயும் தேங்காய் எண்ணெய் வீட்டில் ரெடி பண்ண முடியும். எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் எண்ணெய் தான். எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது இந்த தேங்காய் எண்ணெய் தான். நாங்கள் இது மாதிரி வந்துட்டு இது போல் நெத்து தேங்காய் இருக்கும்போதெல்லாம் நான் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தேங்காய் எண்ணெய் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணுவேன். எங்களுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் செஞ்சு நான் வச்சுப்பேன். நீங்களும் இனிமேல் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நம்மளுக்கு வந்துட்டு தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, நம்ம வந்துட்டு தேங்காய் இப்போ நார்மலாக அரைக்கும் போது ரெண்டு மூணு டைம் தேங்காய் பால் எடுப்போம். அப்படி இதில் எடுக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து அதிகமான தண்ணி தேவை கிடையாது. நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வந்து கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். நம்மளுக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. நம்ம கம்மியான டைமில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்காக நீங்கள் கம்மியாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து தேங்காய் பாலை திக்கானது மாதிரி இது மாதிரி கையால் நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. நல்லா புழிஞ்சு விட்டுட்டு நம்மளுக்கு திக்கான தேங்காய் பாலை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அப்போ செகண்ட் டைம் தேர்ட் டைம்லாம் நீங்கள் அரைக்கவே தேவையில்லை. இந்த ஒரு டைம் எடுத்தாலே போதும். நம்ம இதுலேயே வந்துட்டு பாருங்கள், நல்லா வடிகட்டி வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அந்த ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சேர்த்தாச்சு. கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா லோ ஹை ஃப்ளேமில் வைங்க, நல்லா கொதித்து வந்துடும். கரண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறி விடலாம். பார்த்தீங்களா, நம்மளோட தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சு வருது. ஒரு டென் மினிட்ஸ் அளவுலேயே நம்மளுக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். கரண்டியால் நல்லா கிளறி விடுங்க. பார்த்தீங்களா, திக்காக எடுத்துகிட்ருக்கேன். பார்த்தீங்களா, நீங்கள் வந்துட்டு இப்போ நிறைய நெத்தி தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒரு பத்து தேங்காய்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக நிறைய தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். நம்ம வந்துட்டு இப்போ ஒரு மூணு குட்டி குட்டி தேங்காய் எடுத்ததுனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் கிடைக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஃபைனலாக பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் கரண்டியால் கிளறி விடுங்க. அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு கிளறி விடும்போது நம்மளுக்கு வந்து இப்போ எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. பிரிஞ்சு வந்த எண்ணெயெல்லாம் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா பாருங்கள், நம்ம வந்துட்டு எல்லா தேங்காவுமே வந்துட்டு நம்மளுக்கு எண்ணெய் வந்து ஃபைனலாக கொடுக்க போகுது. இப்போ பாருங்கள், நல்லா புழிஞ்சு வந்துருச்சு. இந்த எண்ணெயெல்லாம் நம்ம கரண்டியால் அள்ளி பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, ரொம்ப சூடாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது, சூப்பராக. நம்மளாலேயும் வீட்டில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ண முடியும்னு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.